ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே பொடியாக கட் பண்ணி அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா, அரை கப் அளவுக்கு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து இங்கே ரெண்டு கப் அளவுக்கு பீர்க்கங்காய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒன்றரை கப்புன்னு கொடுத்துருப்பேன், சாரி ரெண்டு கப். அதாவது ஒரு பெரிய பீர்க்கங்காவை தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது வேகிறதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம பருப்பு எதுவும் சேர்க்கல, காய்கறி மட்டும்தான். ஸோ ஒன்றரை கப் தாராளமாக போதும்.
ம் தண்ணி.
இப்போது தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இங்க பாரு.
நான் அஞ்சு விசில் விட்டேன்.
போதும் வை.
அஞ்சு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் நேச்சுரலாக ரிலீஸ் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு பாருங்கள்.
ஒன்றரை கப் தண்ணி.
பட் இதை மசிக்க முடியாது. நான் வந்துட்டு கீரை கடையிற சட்டியில் வச்சு தான் மசித்தேன். இது வேணா உங்களுக்கு நீங்கள் மிக்சியில் கூட பல்ஸ் மோடில் போட்டுக்கலாம். பட் இந்த கீரை கடையிற சட்டியில் வச்சு மத்து வச்சு கடையிறப்போ வர டேஸ்ட் வந்து அதில் கிடைக்காது. தண்ணியை வடிச்சிட்டு காயை மட்டும் எடுத்து போட்டு மசிச்சுட்டு, ரொம்ப மசிச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக மசிச்சு திரும்ப இந்த குக்கர்லேயே ஊற்றிட்டு நான் இப்போ கன்சிஸ்டன்சி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஃபுல்லாக மசிச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ அது இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ வேறு ஒரு குட்டி வானலில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், நாலு பல் பூண்டு தோலோடு தட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஜஸ்ட் ஒரு முப்பது செகண்ட் வதக்கினா போதும். இல்லைன்னா தூள் கரிஞ்சிரும். ஸோ இதை வதக்கிட்டு நம்ம கரைஞ்சி வச்சுருக்க அந்த கடையில் இருக்கு இல்லையா, அதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த தூள், இந்த தாளிப்பு இதெல்லாமே சேர்ந்து வந்து உங்களுக்கு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ அதை நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிச்சு தான் அடுப்புலேருந்து இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதான். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.